9 நாள் லட்சக்கணக்கான மக்கள், விண்ணை பிளக்கிற கோவிந்தா முழக்கம். இது வெறும் ஒரு திருவிழா இல்ல, இது தென்னிந்தியாவோட ஆன்மீக தலைநகரத்துல நடக்கிற ஒரு பிரம்மாண்டமான தெய்வீக கொண்டாட்டம். திருமலை பிரம்மோற்சவத்தோட கதை என்ன? வாங்க சேர்ந்து தெரிஞ்சுக்கலாம்.
முதல்ல இந்த நம்பரை பாருங்க, 9. இது ஏதோ ஒரு நாள் கொண்டாட்டமோ 2 நாள் கொண்டாட்டமோ கிடையாது. சூரியன் உதிக்கிறதுல இருந்து நடு ராத்திரி வரைக்கும் தொடர்ந்து 9 நாட்களுக்கு நீடிக்கிற ஒரு பக்தி பெருவெள்ளம்.
யோசிச்சு பாருங்க, ஒரு திருவிழா எந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கணும்னா அதுக்கு படைப்பு கடவுளான பிரம்மாவோட பேரே இருக்கணும். ஆமாங்க, இந்த திருவிழாவோட பேருக்கு பின்னாடி ஒரு பெரிய தெய்வீக காரணம் இருக்கு.
சரி, பிரம்மாவோட பிரம்மாண்ட திருவிழான்னு சொல்றோம். ஆனா இத முத முதல்ல ஆரம்பிச்சது யாரு? எதுக்காக இந்த கொண்டாட்டம்? வாங்க இதோட ஆணி வேர தேடி போலாம்.
பிரம்மோற்சவம் இந்த வார்த்தைய ரெண்டா பிரிச்சு பாருங்களே. பிரம்மா உற்சவம். ரொம்ப சிம்பிள். பிரம்மா நடத்தின உற்சவம். புராணங்கள் படி நம்ம படைப்பு கடவுள் பிரம்மா இருக்கார் இல்லையா, அவரே பெருமாளுக்காக முதல் முதல்ல கொண்டாடின திருவிழா தான் இது.
ஆனா ஒரு நிமிஷம், பிரம்மா எதுக்கு பெருமாளுக்கு திருவிழா நடத்தணும்? இங்கதான் ஒரு அழகான கதை இருக்கு. இது வெறும் கொண்டாட்டம் மட்டும் இல்லைங்க, இது ஒரு பெரிய நன்றி கடன். மனுஷங்களை காப்பாத்தின வெங்கடேச பெருமாளுக்கு பிரம்மாவே நேரடியா வந்து நன்றி சொன்ன அந்த ஒரு தருணம் தான் இந்த பிரம்மோற்சவம்.
நீங்க நினைக்கலாம் இது ஏதோ நேத்து இன்னைக்கு ஆரம்பிச்ச விழான்னு. இல்லவே இல்ல. இதோட வரலாறு 1000 வருஷத்துக்கு மேல பழமையானது. யோசிச்சு பாருங்க, கிபி 966லயே இதுக்கான கல்வெட்டுச் சான்றுகள்லாம் இருக்கு. ஒரு காலத்துல வருஷத்துக்கு 12 தடவை கூட இந்த விழா நடந்திருக்கு. ஆனா காலப்போக்குல இப்போ நாம பாக்குற இந்த வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கிற பிரம்மாண்ட விழாவா இது மாறிடுச்சு.
சரி, இந்த 9 நாள் திருவிழாவோட தொடக்கம் எப்படி இருக்கும்? எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி எல்லாரையும் கூப்பிடணும் இல்லையா? அதே மாதிரி தெய்வங்களையெல்லாம் அழைக்கிற அந்த புனிதமான தொடக்கத்தை பத்தி இப்ப பார்க்கலாம்.
ரெண்டே ரெண்டு முக்கியமான சடங்குகள் தான் இந்த விழாவுக்கு பிள்ளையார் சொல்லி போடுது. ஒன்னு அங்குரார்ப்பணம், அதாவது எல்லாம் நல்லபடியா செழிப்பா இருக்கணும்னு சொல்லி 9 வகை தானியங்களை விதைக்கிறது. அடுத்து துவஜாரோகணம், இது ரொம்ப முக்கியம். கருடன் சின்னம் போட்ட கொடியை ஏத்தி விழா ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தேவர்கள் ரிஷிகள் எல்லாரும் வாங்க அப்படின்னு ஒரு யூனிவர்சல் இன்விடேஷன் கொடுக்கற மாதிரி.
இப்போ நாம திருவிழாவோட இதய பகுதிக்கே வந்துட்டோம். அதுதான் வாகன சேவை. இது சும்மா ஒரு ஊர்வலம் இல்ல, மலையப்ப சுவாமி வீதி உலா வர்ற ஒரு தெய்வீக அணிவகுப்பு. ஒவ்வொரு நாளும் ஒரு புது கெட்டப், ஒரு புது தத்துவம்.
இங்கதான் அசலான ட்விஸ்டே இருக்கு. 9 நாளும் பெருமாள் ஒரே வாகனத்துல வரமாட்டாரு. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாகனம். அந்த ஒவ்வொரு வாகனத்துக்கு பின்னாடி ஒரு கதை, ஒரு அர்த்தம் இருக்கு. அதுதான் இதுல இருக்கிற ஸ்பெஷாலிட்டி.
உதாரணத்துக்கு முதல் நாள் பெரிய சேஷ வாகனம். பாற்கடல விஷ்ணு படுத்திருப்பாரே, அந்த ஆதிசேஷன் தான் இது. அந்த கம்பீரத்தை பார்க்கும்போதே ஒரு பாதுகாப்பு உணர்வு நமக்கு வரும் இல்லையா? அதான் இதோட சிம்பாலிசம்.
அடுத்து பாத்தீங்கன்னா ஹம்ச வாகனம், அதாவது அன்னப்பறவை. அன்னப்பறவைக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி உண்டு. அது பாலையும் தண்ணீரையும் பிரிச்சிடும். அதே மாதிரி நாமளும் நல்லது எது கெட்டது எதுன்னு பிரிச்சு பாக்குற அறிவை வளர்த்துக்கணும்னு சொல்றதுதான் இந்த வாகனம்.
அப்புறம் கல்ப விருட்ச வாகனம். தேவலோகத்துல இருக்கிற மரம்னு சொல்வாங்க, கேட்ட வரம் எல்லாத்தையும் கொடுக்கும்னு. நம்ம பெருமாளும் அப்படிதான், நம்ம வேண்டுதல்களை நிறைவேத்துறவர்னு சொல்றதுக்கு இதை விட ஒரு அழகான சிம்பல் இருக்க முடியுமா?
9 நாளுமே செலிப்ரேஷன் தான். ஆனா அதுலயும் சில நாட்கள் பக்தியோட வெள்ளம் கரை புரண்டு ஓடும். அந்த மாதிரி 2 முக்கியமான உச்சக்கட்ட நிகழ்வுகளை பத்தி தான் நாம இப்போ பார்க்க போறோம்.
சரி, உங்ககிட்ட ஒரு கேள்வி. இந்த 9 நாள் திருவிழாவுல லட்சக்கணக்கான மக்கள் வருஷம் முழுக்க ஒரே ஒரு நொடிக்காக காத்துட்டு இருப்பாங்க. அந்த 2 மெகா ஈவெண்ட்ஸ் என்னன்னு கெஸ் பண்ண முடியுதா?
அதுல முதல் விஷயம் 5வது நாள் நடக்கிற கருட சேவை. திருமலையே ஸ்தம்பிச்சு போற ஒரு நாள் அது. பெருமாளோட பரம பக்தனான கருடன் மேல அவரு பவனி வர்ற அந்த காட்சியை பார்க்க லட்சக்கணக்கான பேர் கூடுவாங்க. அது வெறும் ஊர்வலம் இல்லைங்க, ஒரு தெய்வீக எனர்ஜி ஃபீல் ஆகுற ஒரு மொமெண்ட் அது.
ரெண்டாவது கிளைமேக்ஸ், 8வது நாள் நடக்கிற ரதோற்சவம், அதாவது தேர் திருவிழா. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் ஒன்னா சேர்ந்து கோவிந்தா கோவிந்தான்னு முழங்கிக்கிட்டே அந்த பெரிய தேரை வடம் பிடிச்சு இழுப்பாங்க. அந்த காட்சியை நேர்ல பார்க்கணும். அது பக்தனுக்கும் பகவானுக்கும் இருக்கிற அந்த கனெக்ஷனுக்கு ஒரு நேரடி அத்தாட்சி.
இந்த தேரோட்டத்தோட ஒரு பெரிய நம்பிக்கை பிணைஞ்சிருக்கு. ஒரு ஸ்லோகம் கூட இருக்கு. ரதோஸ்தம் கேசவம் திருஷ்டுவா புனர்ஜன்ம நவித்யதே. அப்படின்னா என்ன தெரியுமா? தேரியில வர்ற அந்த கேசவனை ஒரு தடவை பார்த்துட்டா அவங்களுக்கு மறுபிறவியே கிடையாதுன்னு ஒரு ஆழமான நம்பிக்கை.
சரி, இப்போ 9 நாள் கொண்டாட்டம் மெதுவா அதோட நிறைவுக்கு வருது. ஒரு திருவிழாவோட தொடக்கம் எவ்வளவு முக்கியமோ அதோட முடிவும் அவ்வளோ புனிதமானது. வாங்க, இறுதி நிகழ்வுகள் என்னன்னு பார்க்கலாம்.
கடைசி நாள்ல 2 முக்கியமான நிகழ்வுகளோட இந்த விழா முடியுது. காலையில பெருமாளோட சுதர்சன சக்கரத்துக்கு கோயில் குளத்துல ஒரு புனித நீராட்டு நடக்கும். இதுக்கு பேரு சக்கரஸ்நானம். அப்புறம் சாயங்காலம் முதல்ல ஏத்துனாங்க இல்லையா அந்த கருட கொடி, அத மெதுவா இறக்குவாங்க. அதோட இந்த பிரம்மாண்டமான திருவிழா அதிகாரப்பூர்வமா முடிவுக்கு வரும்.
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களே, பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நன்றிய சொல்றதுக்காக ஆரம்பிச்ச ஒரு சின்ன சடங்கு இன்னைக்கு லட்சக்கணக்கான மக்களை ஒரே இடத்துல ஒரே நம்பிக்கையோட இணைக்குது. இந்த டெக்னாலஜி உலகத்துல கூட நம்பிக்கைங்கிற ஒரு விஷயம் இவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்க முடியும்னா அது நம்மள பத்தி, நம்ம சமூகத்தை பத்தி என்ன சொல்ல வருது?